Meena கிறிஸை மனசில் வச்சுக்கிட்டு ரோகிணின்னு காட்டி கொடுக்காம தன்னை தம் மேலே தப்பு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போனது தப்புன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா வந்து ரொம்பவே ம மனசு உடைஞ்சு இருக்கு. இவ ஏதாச்சும் நம்ம சொல்லிட்டோம்னா குடும்பத்தில் ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருமா, இல்லை ரோகிணி வந்து கிறிஸை கூட்டிகிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்மளால் உயிர் போன மாதிரி ஆயிருமேன்ட்டு ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்துக்கிட்டு வீட்லேயும் வேலையெல்லாம் சரியாக சமைக்காமல் எல்லா வேலையும் செய்ய செய்யாமல் தப்பு தப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே திட்டுறத ஆரம்பித்து நம்ம திடீர்னு சொல்லிடுவோமோ என்னமோ அப்படின்னு பயத்தில் நாம் இங்கே இருக்கக்கூடாது, நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். அது வந்து எப்படி நம்ம கிளம்புறது, இவர் வந்து நம்மளை இவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாரு, இவரை விட்டுட்டு நம்ம எப்படி கிளம்புறது, ஏதோ ஒரு சண்டை இழுத்துட்டு தான் நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக முத்துவும் லைட்டாக சரக்கு அடிச்சுட்டு வர்றாரு. வந்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து சொல்லிடுறாரு, நான் முருகனுக்கும் ரோகிணிக்கு என்னமோ பிரச்சனை, அதனால் முருகன் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டா, அவன் திருத்தி நான் ஹனிமூன் அனுப்பிச்சி விட்டுட்டு வர்றேன், அதில் அவன் கொஞ்சோண்டு ஒரு கட்டிங் வச்சுட்டு போயிட்டான், அதை நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்கிறப்ப இதை வச்சு நம்ம வம்பிழுக்கலாம் அப்படின்ட்டு மீனா முத்துக்கிட்ட வம்பிழுத்துட்டு ச ரொம்பவே கோவமாக பேசி சாப்பாடு போடாமல் திட்டினோடனே அவனுக்கு முத்துக்கு கோவம் வந்துடுது. என்ன நீ இத்தனை நாளாக இவ்வளோ குடி குடித்தப்ப கூட இதுக்குள்ளே பேச்சு பேசுகிற, நானும் வந்து கொஞ்சோண்டு ஒரு கட்டிங் தானே போட்டேன்னு சொல்லி சொன்னேன், இதில் நீ இவ்வளோ பிரச்சனை பண்ணுற, நீ என்னென்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே தீபாவளிக்கு அம்மா பாட்டி ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே ரொம்ப இதாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற, நீ என்ன தான் நினச்சிட்ருக்குற, எதாக இருந்தாலும் உன் மனசில் இருக்கிறத சொல்லு, நம்ம அன்றைக்கி போய் கயிறு கட்டிட்டு வந்ததுமே இருந்துமே நீ இப்படியே தான் இருக்கிற, அங்கே என்ன தான் சொன்னாங்க அப்படின்னெல்லாம் கேட்குறப்ப ஒன்றும் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்கன்னு ரொம்ப மூஞ்சில அடித்த மாதிரி பேசுகிறாரு. முத்துக்கு கோவம் வந்து திரும்ப எக்ஸ்ட்ரா சரக்கு அடிக்க போயிடுறான். இந்த சாக்கை வச்சுக்கிட்டே இவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்கள் பையன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், என்றைக்கு அவர் குடிக்காமல் திருந்தி வாழ்கிறாரோ அப்போ நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இவன் மீனா கிளம்புனதை பார்த்துட்டு ரோகிணிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸ்ருதியெல்லாம் கேட்குறான், ஏன் இத்தனை நாளாக அவர் ரொம்பவே குடி குடித்தப்போ கூட நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இங்கே இருந்தீங்க, இப்போ போகிறதுக்கு என்ன காரணம், நீங்கள் என்னமோ ஒரு மனசில் வச்சு சொல்ல முடியாமல் அழுத்த அழுத்தமாக இருக்கீங்க, அது எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லா விஷயத்தையும் சொன்னால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி ரொம்பவே வற்புறுத்தி கேட்குறான். ஒன்றுமே இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறான். முத்து ரொம்ப சரக்கு அடிச்சுட்டு வர்றான். வந்து பார்க்குறப்ப வீட்டில் மீனா இல்லாத குறைய இது ரொம்பவே கவலைப்படுறான். நான் இத்தனை நாளாக விடிஞ்சு திரும்பி கேட்குறப்ப இத்தனை நாள் நான் தண்ணி அடித்தேன், அவ்வளோ இதாக இருந்தேன், என் கூடயே இருந்தவன் இப்போ திடீர்னு போயிருக்கானே என்ன அர்த்தம்னு தெரியல. ஆனால் அவன் வந்து பாட்டி ஊருக்கு போயிட்டு வந்திருந்தவன் ஒரு மார்க்கமாகவே தான் அலையிறா, இது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிற அப்படின்ட்டு முத்து சொல்லிகிட்ருக்கிறப்ப காலையில் எல்லாமே ரோகிணி வீட்டு வேலை எல்லாமே இழுத்து போட்டு செய்கிறத நான் பார்த்துட்டு பார்லரம்மா ஏன் எங்கள் வீட்டுக்காரம்மா இனிமேல் இங்கே வரக்கூடாதுங்கிற முடிவில் நீங்கள் இத்தனை வேலை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன இப்படி கேட்குறேன்னு அவன் மனோஜ் வந்து ஏன் என் ஒய்ஃப் இப்படி கேட்குறேன்னு சொல்லி திட்டுறான். ஆமாம், உன் பொண்டாட்டி செய்கிறத பார்த்தா ஸ்ருதியுமே கேட்குறான், ஆமாம் இத்தனை நாளாக நீங்கள் வேலை பார்க்கல, மீனா இருந்தப்போ சொன்னால் கூட செய்ய மாட்டேங்க, இப்போ நீங்கள் இழுத்து போட்டு செய்யறதை பார்த்தா என்னமோ ஒரு டவுட்டாகவே இருக்குது அப்படின்ட்டு ரவியிடம் சொல்கிறான். டேய் அவங்க வந்து அம்மாச்சி பாட்டி ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்துமே மீனா அவங்க ரொம்ப மனசில் என்னமோ போட்டு புதைச்சிருக்காங்க, அங்கே அந்த கோயிலில் என்ன தான் நடந்ததுன்னு நமக்கு தெரியல. இப்போவுமே கெ முத்து வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை நிறையா குடித்தப்போ கூட எதுவுமே பண்ணாமல் இங்கேயே இருந்தவங்க இப்போ லைட்டாக குடிச்சிட்டு வந்தான்னு இவங்க சொல்கிறாரு. அப்போவுமே கூட இருந்து தான் திருத்துவாங்க. இப்படி போகிறாங்கன்னா அவங்கள அவங்க மனசில் என்னமோ இருக்குது, அதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும்டா. இவங்க வேறு ரோகிணி திரும்ப மீ மீனாவோட நினப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஆமாம் அவங்க செய்யலைன்னா யார் செய்வா, அடுத்து நீ செய்ய சொன்னால் ஒன்று செய்வியா, அதனால் அவங்க போய் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொன்னோடனே, டேய் நீ எப்போ பார்த்தாலும் உனக்கு புரிய எதுவுமே புரிஞ்சுக்காம தான் நீ பேசுவ அப்படின்ட்டு ஸ்ருதி வந்து ரவியை திட்டிட்டு, சரி என்ன தான் நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு முத்துக்கிட்ட நீங்கள் போய் அவங்களை கூட்டிகிட்டு வாங்க, இப்படியே விடாதீங்கன்னு சொல்லி சொல்கிறான். நான்லாம் கூப்பிட மாட்டேன், அவள் தானே போனால் அவளே வரட்டுன்னு சொல்லி கொஞ்சம் முத்துவும் ஈகத்தில் இருக்கிறது தப்பானது தான். அவன் போய் கூட்டிகிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும், அவன் என் மனசில் என்ன ஏதுன்னு இருக்குதுன்னு சொல்லி கேட்கவும் கேட்டாலும் மீனாவும் சொல்ல மாட்டேங்கிறா. சரி அப்படின்ட்டு சரி நான் போய் அங்கே என்ன தான் நடக்குதுன்னு பார்க்குறேன்ட்டு போய் முத்து வந்து சத்யாவை பார்க்க ஆஃபீஸுக்கு போகிறான். அதுக்கு முன்னாடி சத்யா அவங்க அக்காக்கிட்ட கேட்குறான், ஏன் அக்கா இப்படி வந்திருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அம்மா எல்லாருமே கேட்குறப்ப மீனா பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. சரி அம்மா நீ அவங்கள எதையுமே தொந்தரவு பண்ணாத, அக்கா ஏதோ எதனாலன்னு சொல்லி சொல்ல மாட்டேன், அக்காவாக சொல்கிற அன்னைக்கு சொல்ல வரைக்கும் நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது, நீ அக்கா இங்கேயே இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஆஃபீஸுக்கு கிளம்பிடுறான். போய் பார்க்க போகிறப்ப அவன் ஆஃபீஸ்லேயும் ரொம்ப மனசு உடஞ்சிருக்கான். இத்தனை நாளாக எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அக்கா நின்று ஃபேஸ் பண்ணாலே இப்போ என்னென்னு தெரியல, மனசு உடஞ்சி வந்திருக்கா, என்னென்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறானே. அவன் சத்யா ஃபீலிங்கில் இருக்கிறப்ப அவனோட பாஸ் வந்து கேட்குறான், என்னாச்சு நீங்கள் ரொம்ப ஃபீலிங்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாமே சொல்கிறான். இப்படி எங்கள் அக்கா வந்து என்னை படிக்க வச்சது எல்லாமே எங்கள் அக்கா தான், எங்கள் அக்கா என்னையும் எங்கள் சீதாக்காவையும் படிக்க வைக்கிறதுக்காகவே மீனாக்கா வந்து அவங்களோட லைஃப்பையே ஸ்பாயில் பண்ணிவிட்டு இப்போ படிக்காமல் வேலைக்கு போய் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றினாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, மன கஷ்டமாக இருக்க மாட்டிருக்குது. எங்கள் மாமாவும் நல்லவர் தான், என்ன பிரச்சனைன்னு தெரியல, எங்கள் அக்கா இங்கே கோவிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கா, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் வந்து அக்காவை ரிலாக்ஸாக விடுங்க, அவங்களாவே சொல்ல வரைக்கும் நீங்கள் எதுவுமே கேட்காதீங்கன்னு சொன்னோடனே, ஆமாம் அப்படி தான் நானும் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, சரி இந்த டீயை குடிச்சிட்டு நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லி டீ டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம், குடிக்கிறாங்க. முத்துவும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறான். வந்து நான் ஆஃபீஸ் முன்னாடி தான் நிற்கிறேன் வா சத்யா, நான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி போய் கேட்குறப்ப, ஆமாக்கா ஆமாங்க மாமா, நம்ம எதாக இருந்தாலும் அக்கா சொல்லுவா எடுப்பேன், இது நீங்கள் சொல்கிறத பார்த்து ஒன்றுமே பிரச்சனையே இல்லை, ஆனால் கோவிச்சுட்டு வந்திருக்கிறான்னா என்னன்னு தெரியல, நானும் அக்காவை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அம்மாவும் கிட்டே சொல்லி வச்சுருக்கேன், சரி அக்காவாக சொல்லட்டுன்னு பார்க்குறேன் அப்படின்னு. வேணாம் நான் வந்து இங்கே பேசிட்டு போன மாதிரி நீ காட்டிக்காத சத்யா, உங்கள் அக்காவாக சொன்னா மட்டும் கேளு அப்படின்னு சொல்லி சத்யாக்கிட்ட சொல்கிறான். முத்து சத்யாட்ட சொல்லிவிட்டு சரி என்னன்னு பார்க்கணும், ஆனால் நீ வந்து கேட்க வேணாம், உங்கள் அக்காவாக சொல்லட்டும் அப்படின்னா. சரி ஏங்க மாமா நீங்கள் வந்து கூப்பிடலாமில்ல அப்படின்னா, ஆமாம் நானும் இத்தனை நாளாக போக சொல்லி போ வந்தா அவளே தானே வந்தா, அதனால் நான்லாம் கூப்பிட மாட்டேன், அவளாக வரட்டும். ஆனால் எனக்கு அவள் என்னமோ அவள் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவள் ரொம்பவே மனசில் என்ன வேதனை வச்சுருக்கான்னு சொல்லவும் மாட்டேங்கிறா, எதுவும் பண்ண மாட்டேங்கிறா. ஒன்றுமே இல்லை, அத்தனை குடி குடிச்சிட்டு இருந்தப்போ கூட கூட இருந்தேன், இப்போ ஒன்றுமே இல்லை, நான் குடிச்சிட்டேன், இப்படி முருகனுக்கும் வித்யாவுக்கும் பிரச்சனை, அதனால் அவன் குடிச்சிட்டு இருந்தான், அதுலேருந்து ஒரு கட்டிங் வாங்கி குடிச்சேன்னு நான் உண்மையை தான்டா சொன்னேன். ஆனால் உங்கள் அக்கா எதுக்கு இவ்வளோ கோவத்தில் இருக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு கிளம்பிடுறான். சரி எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்குறேங்க மாமா அப்படின்ட்டு அவனும் சரி நீங்கள் இப்போ எதையும் நினச்சிக்காதீங்க, அக்காட்ட நான் பேசி அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. எப்படியாச்சும் முத்து மீனா இருக்கிற ரகசியத்தை கண்டுபிடிச்சிருப்பான்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.